Jaya Jaya Shankara, Hara Hara Shankara, Jaya Jaya Shankara, Hara Hara Shankara.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சி சங்கர மடத்தில் ஸ்ரீ மகா பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் தந்து கொண்டிருந்தார். ஒரு ஓரத்தில் சுமார் ஐந்து வயது பெண் குழந்தையுடன் ஒரு ஆசிரியர் அழுதபடியே நின்று கொண்டிருந்தார். மகா பெரியவர் தன் தீட்சண்ய பார்வையை அவர்கள் மேல் மலர்ந்தார். ஸ்ரீ மகா பெரியவா அருகிலிருந்த ஸ்ரீகண்டனை அழைத்து,
கையில குழந்தையோட ஒருவர் அழுது கொண்டிருக்கிறாரே, ஏன் அழுகிறார் என்று விசாரி
என்றார். ஸ்ரீகண்டனும் அவரிடம் சென்று அவரது கவலைக்கான காரணத்தை ஸ்ரீ மகா பெரியவா கேட்டு வரச் சொன்ன தகவலை தெரிவித்தார். ஐயா, குழந்தைக்கு இருதயத்தில் துவாரம் இருக்கிறது, ஆபரேஷன் செய்ய வேண்டும். இருப்பினும் கொஞ்சம் சிரமம்தான் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். நம் பெரியவாளிடம் குழந்தையை காண்பித்து அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டால் குழந்தைக்கு குணமாகிவிடும் என நம்பி வந்துள்ளேன் என்றார் அழுது கொண்டே. இந்த விஷயத்தை ஸ்ரீகண்டன் ஸ்ரீ மகா பெரியவரிடம் தெரிவித்தார். ஸ்ரீ மகா பெரியவா
அந்த குழந்தையை எனக்கு கூட்டிண்டு வா.
என்று உத்தரவிட்டார். பெரியவாளின் அருகில் வந்ததும் மேலும் சத்தமாக அழ ஆரம்பித்தார் அந்த ஆசிரியர். மகா பெரியவா அந்த குழந்தையை ஆசீர்வதித்தார். பின் கண்களை மூடி பிரார்த்தனை செய்தார். சிறிது நேரம் கழித்து கண்களை திறந்து,
அதாவது ஹார்ட் ஹோலாக இல்லை, ஹோல் இருக்குங்கிற
என்று சொன்னவாறே அருகில் மூங்கில் கூடையிலிருந்த மாம்பழம் ஒன்றை கையில் எடுத்து சிறிது நேரம் வைத்திருந்து அந்த குழந்தைக்கு பிரசாதமாக கொடுத்தார்.
இதுல சிறு துண்டை நறுக்கி குழந்தைக்கு கொடுக்க சொல், சரியாகிவிடும், ஆபரேஷன் தேவையிராது
என்று அருள்வாக்கு மொழிந்தார்.
வேற என்ன வேலை பண்ற?
அந்த ஆசிரியரை விசாரித்தார். தங்கம் வைரம் இதெல்லாம் ஹோல்சேலா வியாபாரம் பண்றேன் பெரியவா என்று அவர் அடக்கத்துடன் பதிலளித்தார்.
பெரிய பெரிய வியாதி எல்லாம் கூட தான் தர்மங்கள் செய்தால் போய்விடும். நூற்றெட்டு திருமாங்கல்யம் செய்து கொண்டு வந்து கொடு, கேட்பவங்களுக்கு கொடுக்கலாம்.
பெரியவா உத்தரவிட்டார். அந்த ஆசிரியரும் நிச்சயம் செய்கிறேன் பெரியவா என்று அவர் ஊருக்கு கிளம்பினார். அந்த குழந்தைக்கு ஆபரேஷன் செய்யும் தினம் வந்தது. அதற்கு முந்தின நாள் மருத்துவர்கள் அந்த குழந்தையை பரிசோதித்து பார்த்தார்கள். என்ன ஆச்சரியம், குழந்தைக்கு எந்த உபாதையும் இல்லை. நடந்ததை மருத்துவர்களிடம் விளக்கினார் அந்த காஞ்சி மகானின் பக்தர். மருத்துவர்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். அடுத்த மாதமே நூற்றி எட்டு திருமாங்கல்யம் கொண்டு வந்து காஞ்சி மடத்தில் பெரியவா முன் சமர்ப்பித்தார் அந்த ஆசிரிய பணி செய்யும் தங்க வியாபாரி. பெரியவா அதை பார்த்ததும்,
குட் ஹார்ட்டட்னு இங்கிலீஷ்லேயே சொல்லுவா, நீயும் உன் புத்திரியும் குட் ஹார்ட்டட். அதனால தான் ஹோல் ஹார்ட் இப்போ ஹோல் ஹார்ட்டாக மாறி இருக்கு.
என்று திருவாய் மொழிந்தார். அதன் பிறகு சில காலம் கழித்து இரண்டாயிரத்தி ஆறில் ஒருவர் ஸ்ரீ மகா பெரியவரின் அதிஷ்டானத்திற்கு வந்தார். அங்கு பூஜை செய்து கொண்டிருந்த சந்திரமௌலியிடம் திருமண பத்திரிகை ஒன்றை கொடுத்து ஆசீர்வாதம் செய்து பிரசாதம் தாருங்கள் என்று கேட்டார். மகா பெரியவா அனுஷ்டானத்திலிருந்த ஒரு மாம்பழம் ஒன்றை பிரசாதமாக வழங்கினார் சந்திரமௌலி. சுவாமி, நினைவிருக்கிறதா? இருபது ஆண்டுகளுக்கு முன் என் மகளுக்கு கொடுக்கச் சொல்லி இதே போல ஒரு மாம்பழத்தை தான் மகா பெரியவா தந்தார்கள். இதையும் ஸ்ரீ மகா பெரியவா மீண்டும் உங்கள் மூலம் தரும் பிரசாதம் என்றே நினைக்கிறேன் என்று சொல்லி ஆனந்த கண்ணீர் சொரிந்தார். ஸ்ரீ மகா சுவாமிகளின் கிருபா கடாட்சம் பார்வையாலேயே ரட்சிப்பது. உண்மையான தர்மமும் நம் நடமாடும் தெய்வத்திடம் சரணாகதி ஆவதும் எந்த விதியையும் வெல்லும்.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.